ஓம் லோகமுத்திர சமேத அகத்தீசாய நம, மீனாட்சி சமேத சொக்கநாதாய நம. இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம். திருவண்ணாமலையில் வந்து இன்றைக்கி கார்த்திகை தீபம் எல்லோரும் பார்த்துருப்போம் நம்ம. அதில் ஒரு கோவிலை பற்றின ஒரு தகவல், கோவிலில் வந்து வடக்கு கோபுரம் பற்றின ஒரு தகவல் நான் சொல்லதுக்காக வீடியோ போடுறேன். என்ன அப்படின்னா, பல வருடங்களுக்கு முன்னாடி வந்து, பல நூற்றாண்டுகள் கூட நம்ம சொல்லலாம், அம்மினி அம்மாள் மண்டபம்னு சொல்லிட்டு திருவண்ணாமலையில் வடக்கு கோபுரத்தில் அம்மினி அம்மாள் மண்டபம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதை பற்றின ஒரு சிறு விளக்கம். அம்மினி அம்மாள்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து சிறந்த சிவபக்தர். அவங்க வந்து ரொம்ப வருஷம், பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அந்த அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு சதா சிவனை பற்றின ஒரு சிந்தனை ஓடிட்டே இருந்தது. அப்போது வீட்டில் எல்லாருக்கும் ஒரு பயம், இவ வந்து அப்படியே சன்னியாசம் போயிடுவாளோ, மற்றவங்கள மாதிரி நம்மளும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், இப்போ பேரம்பேத்தி எடுக்கணுங்கிறது அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களோட ஆசை. அப்படி இருக்கச்ச ஒரு நாள் இந்த அம்மாவை கூப்பிட்டு பேசி சொந்தத்திலேயே தாய்மாமனுக்கு பேசி முடிக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. விடிஞ்சா கல்யாணம். அந்த அம்மா விடிஞ்சா வீட்டை விட்டு ஓடி போய் கோயிலில் இருக்கக்கூடிய தெப்ப குளத்தில் விழுந்துடுறாங்க. ஸோ எல்லோரும் தேடிட்டு வந்து பார்க்குறாங்க, காணோம் அவங்கள. அப்போது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் இருக்கிறாங்க. இருக்கிறச்ச ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம், மூன்று நாளுக்கு அப்புறம் அந்த அம்மா அந்த குளத்துலேருந்து உயிரோடு வெளியில் வராங்க. அதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் வந்து ஒரு ஆச்சரியம். சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் பக்கத்தில் வர்றாங்க. வந்து பார்க்கும்பொழுது அந்த அம்மா கோயில் குளத்துலேருந்து அந்த ஆற்று மண், அந்த குளத்துல மண் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து அதை வெளியில் முதல்ல இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த மண் வந்து பொரியாக மாறுது. ஸோ எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம், என்ன இந்த அம்மா த உள்ளே விழுந்து மூணு நாள் கழித்து உயிரோடு வந்திருக்காங்க ஒன்று, ரெண்டாவது இவங்க கொடுக்குற மண் வந்து பொரியாக மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம். இப்போ இந்த அம்மாவுக்குள்ளே ஏதோ ஒரு பவர் இருக்குது, இந்த அம்மா சிறந்த சிவபக்தர் இல்லையா, அப்போது சாமியோட அருள் கடாட்சி இந்த அம்மாவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லோரும் நம்புகிறாங்க. சரின்னு எல்லோரும் போனதுக்கப்புறம் இந்த அம்மா கோயிலுக்குள்ளே வந்து திருவண்ணாமலையில் கோயிலுக்குள்ளே வந்து உட்காந்துருக்காங்க. அப்போது சுவாமி வந்து அம்மா தேடி வர்றாங்க. வந்து இதெல்லாம் பார்த்துட்டு சாமிக்கு ஒரு சந்தோஷம். அப்போது நான் உனக்கு ஒரு வேலை கொடுக்குறேன், ஸோ அதை முழுமையாக நீ முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி கோயில் சம்மந்தப்பட்ட ஒர்க்காக கொடுக்குறாங்க. என்ன ஒர்க் அப்படின்னா, கிழக்கு கோபுரம் வந்து பதிமூணு அடி உயரம் இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த வடக்கு கோபுரத்தை நீ கெட்டி முடிக்கணும், இதுதான் உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி சாமி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா இருந்துட்டு, இந்த அம்மா கையில் தான் ஒன்றுமே இல்லையே, ஸோ சன்னியாசமாக இருக்கிறாங்களே அப்படிங்கும்போது எல்லார்கிட்டையும் யாசகம் வாங்கி கேட்டு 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 ஒரு அஞ்சு அடி ஆறு அடி வரைக்கும் இந்த அம்மா கெட்டுறாங்க. ஸோ இந்த அம்மாக்குள்ளே ஒரு பவர் இருக்குது. இந்த அம்மா வந்து அம்மணி அம்மா சித்தர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அம்மா ஒரு சித்தர் பிறவி. ஸோ இதை பார்த்து வாலண்டியராக அவங்களே வந்து முன் வந்து நிறைய பேர் அவங்களும் நன்கொடை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து ஒரு நாலஞ்சு அடி ஏற்றுறாங்க. ஸோ ஒரு எட்டு ஒம்பது அடிக்கிட்ட வந்துடுச்சு. பதிமூணு அடிக்கு கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. அப்போ இந்த அம்மா என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, அந்த காலத்துலலாம் வந்து ராஜாக்கள் அதிகமாக ஒவ்வொரு ஊர் வயசு இருப்பாங்க. ஸோ அந்த அப்படி இருக்கும் பொழுது மைசூர் மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அவரை போய் பார்த்தா நமக்கு ஏதாவது உதவி கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த அம்மா மைசூர் மகாராஜாவை தேடி போகிறாங்க. போகும்பொழுது அந்த வெளியில் நிற்கக்கூடிய காவலன்ட்ட இந்த மாதிரி ராஜாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. சரிம்மா, நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் போய் ராஜாட்ட சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஊர் காவலன், அந்த அதாவது வெளியில் உள்ள காவலன் வந்து அரண்மனைக்கு உள்ளே போகிறாரு. அப்போ இந்த அம்மா இருந்துட்டு இவர் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த அம்மா வந்து சித்தர் இல்லையா, பல உருவத்தில் வந்து பல அதாவது நிறைய உருவங்கள் ஒரே மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்க முடியும், பிரகடனம் செய்ய முடியும் அப்படிங்கிறதுனால இந்த அம்மா வெளியிலையும் உட்காந்துருக்காங்க, உள்ளேயும் இருக்கிறாங்க. ஸோ மகாராஜாட்ட பார்த்துட்டு இந்த அம்மா பேசிகிட்டு இருக்காங்க. மகாராஜா எல்லாம் போய் கேட்டுட்டு இருக்கும்போது இந்த காவலன் வந்து உள்ளே போகிறாரு. போய் மகாராஜா இந்த மாதிரி ஒரு அம்மா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு திரும்பும்போது இவர் மகாராஜா பக்கத்தில் இந்த அம்மா உட்காந்துருக்காங்க. அம்மா உங்களை நான் உள்ளே விடவே இல்லையே, நீங்கள் எப்படி உள்ளே வந்தீங்க, யாரை கேட்டு உள்ளே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா நான் வெளியில தான் இருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு. நான் உள்ளேயும் இருக்கிறேன் வெளியிலே இருக்கிறேன் இந்த அம்மா சொல்கிறாங்க. உடனே மகாராஜா வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஒரு புல் அடிச்சுட்டு அவருக்கு ஒரு இதாகிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. அந்த அம்மா அங்கேயும் உட்காந்துருக்காங்க. ஸோ இதை பார்த்தோன்னே அவருக்கு ஒரு பூரிப்பாகி போயிடுது. உடனே சரி சிவன் கோயிலுக்கு கேட்குறாங்க நன்கொடையாங்க, என்னம்மா வேணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை எல்லாமே எடுத்து கொடுக்குறாரு. மகாராஜா நன்கொடையாக கொடுக்குறாங்க. அந்த நன்கொடையை வச்சு இருக்கிற கோபுரத்தையும் கெட்டி இந்த அம்மா முடிக்கிறாங்க. பதிமூணு அடி கிழக்கு கோபுரத்துக்கு ஈக்குவலாக வடக்கு கோபுரமும் கெட்டப்பட்டது, இந்த அம்மாவால் கெட்டப்பட்டது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த கோபுரத்தை கெட்டுறதுக்கு வேலையாட்கள் பண்ணியிருப்பாங்க இல்லையா, கோத்தனார் இவங்கெல்லாம், அவங்களுக்கெல்லாம் சம்பளமே கிடையாது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நடந்த இது ஒரு விஷயம். சம்பளமே கிடையாது. சம்பளமாக அப்போ அவங்களுக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா விபூதி தான் இந்த அம்மா கொடுத்தாங்க. ஸோ அப்போ எப்போ எப்பேற்பட்ட இந்த அம்மா தன்னோட உயிரை கொடுத்து யாசகமாக இருந்து ஒரு ஆத்மார்த்தமாக வந்து இந்த கோபுரம் வந்து கெட்டப்பட்டது. அதனால தான் வடக்கு கோபுரத்தை வந்து அம்மணி அம்மாள் கோபுரம்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல அம்மணி அம்மாள் மண்டபம் இருக்குது. இன்றைக்கும் அந்த மண்டபத்துக்கு எல்லாரும் அடியார்கள் போயிட்டு வராங்க, திருவண்ணாமலைக்கு வரவங்க. அந்த இடத்துல என்ன சிறப்பு அந்த மண்டபத்தில் அப்படின்னா, இன்னும் வரைக்கும் விபூதி கொடுக்குறாங்க. அந்த விபூதியை வாங்கி நம்ம பூசும் பொழுது அதை வந்து நம்ம வெளிப்புறமாக பூசிக்கிறதும் இல்லை சாப்பிட்டாலும் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்காதுங்கிறது இன்ன வரைக்கும் ஐதீகமாக நம்பப்படுது. அது உண்மையும் கூட. தயவு செஞ்சு திருவண்ணாமலைக்கு போகிறவங்க கண்டிப்பாக அந்த அம்மணியம்மாள் மண்டபத்தை பார்த்துட்டு வாங்க.
நமக்கு வந்து இப்போ அது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது. இப்போ நமக்கு ஒரு அது ஒரு கதையாக தான் நம்ம இது பண்ணுறோம், கேட்குறோம். ஆனால் அந்த இடத்துல இருந்து அனுபவிச்சவங்களுக்கு நிறைய ஒரு இது கிடச்சிருக்கும், அருளாசி கிடச்சிருக்கும். ஸோ நம்மளால் இயன்றதை நம்ம வந்து ஒன்று செய்யணும், இல்லை தகவலை நாலு பேருக்கு நம்ம கொடுக்கவாது செய்யணும். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் அம்மணியம்மாள் மண்டபத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக விபூதியை வாங்கிட்டு வாங்க. வீட்டில் வந்து வைங்க, பூசுங்க, சாப்பிடுங்க, ஐஸ்வர்யம் பெருகும். திருச்சிற்றம்பலம்.